படம் சூப்பராக இருக்கு. ரியலாக நல்லா இருக்கு. ரொம்ப எமோஷனலாக இருக்கு. மாசாக பண்ணியிருக்காங்க.
Dhanush எப்படி பண்ணிருக்காங்க?
பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக சூப்பர். டேரக்ஷன் சான்ஸே இல்லை. எமோஷ்னலாக தான் படமே இருக்கு. ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு.
மத்ததெல்லாம் அந்த ஜிவியோட மியூசிக்
ஜிவி மியூசிக் தான் அங்கே தரமே. ஒரு என்ட்ரி ஒன்று கொடுத்துருப்பாரு போல. அந்த கருடனே வரும்போது அந்த பிஜிஎம் ஃபுல்லாக கவுஸ் பம்ப்ஸ் தான். மாசாக இருக்கு.
ஏதாவது போர் அடிக்கிற மாதிரி லேக் அந்த மாதிரி எதாவது இருக்கா?
லாகினா இல்லைண்ணா, எவ்வளோ நாள் ஆச்சுன்னா தெரில, போர் அடிக்கல.
மூவி அந்த மாதிரி படம்
நிஜமாக நல்லா இருக்கு. சொல்லுவானுங்க, ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
Feel super good movie bro. அதுதான் bro, feel super good movie bro.
Dhanush எப்படி பண்ணிருக்காரு?
Dhanush சொல்லவே வேணாம் ப்ரோ, சூப்பராக பண்ணிட்டார், பிச்சு உதறிட்டார் தலைவர்.
ஜிவியோட மியூசிக்
ஜிவியோட மியூசிக் தான் ஹைலைட்டு. அதுக்கப்புறம் வந்து Nithya Menen உம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆஹ் Arun Vijay உம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ப்ரோ ஆக்சுவலாக படம் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகும். போக போக படத்தோட பேசிங் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக Arun Vijay யோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சமுத்திரகனி ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. Rajkiran எல் எல்லாரோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. Dhanush தான் ரொம்ப சிம்பிளாக இருந்தார். பட் ஆனால் செமையான ரோல்.
அவரே எழுதியிருக்காரு, எந்த மாதிரி இருக்கு?
என்னது ப்ரோ?
அவரே எழுதியிருக்கிறது.
அவரோட படம் தான் சூப்பராக தான் இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு அந்த அந்த படம் நல்லா தான் இருக்கு. பட் ஆனால் கொஞ்சம் அங்கங்கே லேக் ஆகிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஜிவி மியூசிக்
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆக்சுவலாக எல் அந்தந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான மியூசிக், பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ரீசெண்டா பெருசா ஃபீல் குட் மூவி எதுவும் பெருசா ஹிட் அடிக்கல. இந்த படம் எப்படி வந்து தர்ம வரைக்கும்
ஆஹ் இதுவும் ஓகே, ஒரு ஆவரேஜான ஃபீல் குட் மூவி தான்.
Arun Vijay எப்படி பக்காவா பண்ணிருக்காரு?
Arun Vijay தான் ப்ரோ மாஸ் படத்துல. Dhanush, Arun Vijay ரெண்டு பேரும் தான் பக்காவான ஆக்டிங். இதை விட பெஸ்டாலாம் ஆக்டிங் எதிர்பார்க்க முடியாது.
எல்லா ஆடியன்ஸும் பிடிக்கிற மாதிரி.
ஆ கண்டிப்பா உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் வந்து பாருங்க. சரி, ஓகே, thank you.
நல்லா வந்திருக்கு படம். நல்லா ஊரு, அதாவது ஊர் சைடு இருந்து கிராமத்து கதை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி இருக்குண்ணா.
ஆக்டிங் விஷயம் பண்ணிருக்காரு. கூட வந்து Rajkiran
அவர் அப்படியே டைமண்ட் மாதிரி பிர- பிரகாசிக்கிறாரு. ஆக்டிங் நல்லா பண்ணிருக்காரு. உள்ள பிரகா இவர் சத்யராஜ் சத்யராஜ் அவர் நல்லா பண்ணிருக்காரு. அதை விட பார்த்திபன் சார் நல்லா பண்ணிருக்காரு. நல்லா ஒரு எப்படி சொல்ற, நேர்மையான படம்ண்ணா.
சூப்பரா வந்திருக்கு.
ஆ
ஜிவியோட மியூசிக் எப்படி இருக்கு?
நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்டு அந்த அவருடைய அந்த இது வரலாறு, அது என்னது ஹிஸ்டரி, அந்த பின்னாடி இதெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க அப்பா வாழ்ந்தது, அவங்க அப்பாவுக்கு அப்பா வாழ்ந்தது, அதெல்லாம் போடும்போது அந்த வில்லேஜ் மியூசிக் நல்லா போட்டிருக்காரு.
எல்லா ஆடியன்ஸும் பிடிச்ச மாதிரி இருக்கு படம் எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் படம். நல்லா வந்திருக்கு. கிளைமேக்ஸ் செம்மையா இருக்கு. ட்விஸ்ட் கிளைமேக்ஸ் செம்ம ட்விஸ்ட், அது பாருங்க, நல்லா இருக்கும். ஆ.
ஆவரேஜ் தான் ப்ரோ. ஆவரேஜ் தான், ஆவரேஜ்.
ஏன் ஏன் brother
கதை அவ்வளோவா இல்லை.
மட்டும் சரி, மற்றபடி எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ, மற்றபடி எல்லாமே ஓகே.
Dhanush எப்படி பண்ணி
ஆ Dhanush சூப்பராக பண்ணியிருக்காரு.
ஜிவியோட மியூசிக் எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருந்துச்சு. ஆ சூப்பராக இருந்துச்சு.
எல்லா
ஆ இருக்கும். ஆ ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயோ, செம்மையாவே இருக்கு.
டைரக்ஷன் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணிருக்காரு.
கண் கலங்கி அழுகுற மாதிரி.
ஆ, ஃபீலிங்கா இருக்கு. ஆ, நல்லா இருக்கு.
ஏய், படம் நான் வந்ததே பெரிய கதை. ஒன்பது ஒண்ணுங்கன்னு எந்திரிச்சேன். சாரி தான் ரூமு. ஒன்பது இருபதுக்கு வந்துட்டேன். வந்த அவசரமா படம் பார்க்க போனேன். நான் தூக்க களைப்புல வந்தேன். இங்க வந்து அவ்வளவு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இது படம் மாத்திரமே தலையில மாத்திரமே அந்த மாதிரி படம் பண்ணி வச்சிருக்காரு. அவர் டேரக்ட்ல சொல்லவே முடியாது, வேற மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. ஆக்டிங்கு ஒரு சண்டே கூட அவர் எந்த அளவுக்கு சண்டை வச்சிடலாம். ஆனா அந்த படத்துக்கு தான் தேவை, இந்த கதைக்கு தான் தேவை. அந்த கதையை கரெக்டா கொண்டு வந்திருக்காரு. அந்த ஃப்ரேமும் அப்புறம் கேமராமேனு ஜி பிளஸ் மியூசிக் சொல்லவே தேவையில்ல. படத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் கரெக்டா இது பண்ணியிருக்காரு, ஸ்கோர் பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. Dhanush சொன்ன மாதிரி சவால படம் தான், ஆனா ஃபேமிலி படம் எல்லாத்தையுமே பிடிக்கும். ஜி மிஸ் கலந்து விடுவாங்களே எல்லாருமே அந்த ரீல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அவர் பிஜிஎம் போடல, படத்துக்கு ஏற்ற பிஜிஎம் போட்டிருக்காரு, படத்துக்கு ஏற்ற மியூசிக் போட்டிருக்காரு. வேற மாதிரி ஜி இன்னும் நல்லா போட்டிருக்காரு. பெஸ்டா. Rajkiran சார் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஹீரோவேவும், Dhanush ஓட Rajkiran சார் ஹீரோவேவும். நல்ல நல்ல கதை உண்மையிலே, கண்டிப்பா நல்ல கதை, சிம்பிளான கதையை சூப்பரா கொண்டு போயிருக்காரு. டைரக்ஷன் பண்ணி தரமா பண்ணிருக்காரு, நல்லா இருக்கும். எல்லாரும் ஆக்டிங் நல்லா இருக்கும். Arun Vijay வில்லன் வில்லன் ரோல் கொடுத்துருக்காங்க, ஆனா ஆக்டிங் தரமா இருக்கும். லாஸ்ட்ல அந்த வில்லனையும் எப்படி இது பண்றது அதை வந்து அதை நீ பார்த்தா தெரியும். கிளைமேக்ஸ பார்த்தா சரியான ட்விஸ்ட் இருக்கும். ஃபேமிலி குழந்தை எல்லாமே பார்க்கலாம். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான். ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஃபேமிலி மொத்தம் வந்து பார்க்கலாம். ரோட்ல எல்லாருமே நல்லா இருக்கு படம். Dhanush சொன்ன மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நான் படம் நல்லா இருக்கு, நீ பார்த்து நல்லா இருந்து அவங்களும் சொல்றாங்க, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருந்துச்சு படம், சூப்பராகவே இருந்தது. ஸ்டோரியிலே நல்லா இருந்துச்சு. Dhanush சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் டைரக்ஷன் சொல்லவே வேணாம். இது ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஃபேமிலியோட ஒரு டிஃப்ரென்ஸ் தான் காமி காமிச்சிருப்பாங்க. லைக் ஒரு பணக்காரன் வீட்டு ஃபேமிலி எப்படி வளர்க்குறாங்க, இந்த பக்கம் Rajkiran என்ன பண்றாரு. ஸோ அந்த மாதிரி ஸ்டோரி லைன் தான் நல்லா இருக்கு. ஒரு சூப்பராக இருக்கும்.
யாருக்கு பெஸ்ட்?
Dhanush சொல்லவே வேணாம், சூப்பரான பண்ணியிருப்பாரு. இந்த பக்கம் Rajkiran சார் சூப்பராக பண்ணியிருப்பாரு. ஸ்டோரியில எல்லா கேரக்டர்ஸுமே அவங்க ரோல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜிவி மியூசிக் சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு. அது படம் பாருங்க, நல்லா இருக்கும்.
அவரோட கேரக்டர் எப்படி இருக்கு?
அவர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா like kind of villain role தான், பட் நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டாக இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும்.
எல்லா
இது எல்லா ஆடியன்ஸுமே செட் ஆகிற மாதிரி தான் இருக்கு ஸ்டோரி லைன்.
ஆடியன்ஸ்.